நான் இதை வந்து பல முறை சொல்லியிருக்கேன். ஸ்டாலின் அவர்கள் வந்து பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் நல்லா ஆட்டுவார்.
எதிரியே இல்லைன்ட்டாங்களே.
புதிய எதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அவர் இல்லைன்றாரு. அவர் மாற்றி மாற்றி பேசுறது தானே. ஆனால் இன்னைக்கு மாற்றி பேசுறாரு. கண்டிப்பாக அவர் சொன்னது உண்மைதான். என்னன்னா பாடம் புகட்டுவார்கள், அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்.
வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாடங்களை
வேலூர்ல ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. நேற்று இரவு 4வது வாரத்துக்கு வந்து தள்ளி போகுது.
டெய்லி எங்களுக்கு வெளியில வந்து பிரச்சாரம் பண்ணணும் ஆசை தாங்க. நீங்கள் வேணால் எங்களுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்கு, ஆட்சி அதிகாரம் இருக்கு, பவர் இருக்கு, ஆடுறீங்க. எங்களுக்கு வந்து எந்த இடத்துலையும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வெளிப்பார்வைக்கு நாங்கள் ஏதோ வெளியில போகாத மாதிரி நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க. நாங்க இன்னையில இருந்து டெய்லி போவது கூட தளபதி ரெடியா தான் இருக்கிறாரு. கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வெளியில கொடுக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி தடுக்கிறவர்கள் நாங்க தான் தடுக்கிறோம்னு சொல்லுவாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இது எதுவும் பேசாம அங்க இருக்கிறவங்கள மகிழ்விக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை மட்டுமே பேசிட்டு போனது.
உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, நிறைய பிரச்சனை. அது முக்கியமான பிரச்சனை, முக்கியமில்லாத பிரச்சனைலாம் நான் வகைப்படுத்தலை. எல்லா பிரச்சனையும் முக்கியம்தான், எல்லாத்துக்கும் தீர்வு வேணும். ஆனா அந்த தீர்வு வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு தீர்வு கொடுக்குற ஆயுதம் இருக்கணும்.
வரணும்னு நினைக்கிறேன், நீங்க பேசலாமே.
வரணும்னு நினைக்கிற நாங்கள் வர்றதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரையும் டைவர்ட் பண்ற ஒரு ரிட்டையர்டு அரசு ஊழியர் ஒருத்தர், தவெக வந்து ஒரு 15-20% எடுக்கும்பா, அதை தாண்டி எல்லாம் எனக்கு தெரியல. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா உங்கள் வீட்டில் ஓட்டு இருக்கா அப்படின்னா. ஆ இருக்குன்னாரு. நீங்கள் இதுவரை யாருக்கு போட்டீங்க? திமுகவுக்கு. உங்கள் வீட்டில் இப்போ என்ன பல்ஸ் இருக்குன்னா 6 ஓட்டு இருக்குது, எல்லாமே தவெகவுக்கு தான் போட போகிறாங்க அப்படின்னாரு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிலவரம் இதுதான். ஒவ்வொரு தொகுதியிலும் 10-20 பேர் போட்டி போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆமாம், 234 தொகுதியிலையும் அவ்வளோ கேண்டிடேட்ஸ் இருக்காங்க.
234 தொகுதி விஜய் சார் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
100% போட்டிடுறாரு.
எங்க? ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு விஜய் ஆதரவாளரான திரு பம்மல் kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சிஎம் அவர்கள் நேற்று நடந்த நிகழ்வுகள் தொடர்பா ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. நான் யாரையுமே எதிரியா பார்க்கறதில்ல, 2026 மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படிங்கிற மாதிரி. நீங்க அரசியல் எதிரி அப்படின்னு திமுகவை குறிப்பிட்டிருந்தாலும் திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு பெருந்தன்மையா சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா?
நான் இதை வந்து பல முறை சொல்லியிருக்கேன். ஸ்டாலின் அவர்கள் வந்து பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் நல்லா ஆட்டுவார்.
எதிரியே இல்லைன்ட்டாங்களே.
இன்னைக்கு அவர் பேட்டியில் கூட பாருங்க, புதிய எதிரி சொல்லியிருக்காரு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, புதிய எதிரிங்கிறது யார் சொன்னது?
எதிரிகளே இல்லை. ஓகே, அங்கே இருக்க ரிப்போர்ட்டர் சொன்னாங்க.
யார் சொன்னது? புதிய எதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே,
ஒரு மீட்டிங்கில் பேசும்போது நமக்கு பழைய எதிரிகளும் புதிய எதிரிகளும் அப்படின்னு சொன்னது. அதனால் இன்னைக்கு மாற்றி பேசுகிறாரு. அவர் வந்து கண்டிப்பாக அவர் சொன்னது உண்மைதான். என்னன்னா பாடம் புகட்டுவார்கள், அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள்.
ஓகே. அப்போ அந்த எதிரி அப்படிங்கிற கான்செப்ட்ல அவரோட இடத்துல வந்து தவெக இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆனால் இருக்குன்னு அவர் தானே சொன்னார். இப்போ புதிய எதிரிங்கிற வார்த்தையை சொன்னதே ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால தான் நிருபர்கள் புதிய எதிரி சொன்னாங்களே அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. நிருபர்கள் வந்து புதிய எதிரின்னு ஒரு வார்த்தையை அவங்களா பயன்படுத்தலை. இதற்கு முன்னாடி ஒரு மேடையில் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, நமக்கு பழைய எதிரிகளும் புதிய எதிரிகளும் அப்படிங்கிற ஒரு ஃப்ளோ யூஸ் பண்ணி தான் பேசினார்.
ம்.
அதுக்காக கேட்கப்பட்ட கேள்வி. இன்னைக்கு அவர் இல்லைன்றார். அவர் மாற்றி மாற்றி பேசுறது தானே.
சரி, இப்போ பொதுவாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பாக இருக்கட்டும், அதற்கப்புறம் இந்த தேர்தலுக்கு முன்னாடி கே.என். நேரு அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூவில். ஒரு வைப்பு ஒன்று ஸ்டார்ட் ஆகும், அந்த வைப்பில் நம்ம மாநாடு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் எலெக்ஷன் ரிசல்ட்டாக இருக்கும். அதுதான் 96 தேர்தல், 2021 தேர்தல் திமுகவுக்கு நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுத்தது அப்படின்னு. பட் இந்த 2026 தேர்தலை வந்து அந்த மாதிரியான வைப்புகளோட ஒப்பிட முடியாதா? ஏன்னா நீங்கள் எதையுமே நம்ப மாட்டீங்க, கருத்து கணிப்பாக நம்ப மாட்டீங்க, எக்ஸிட் போல் அந்த மாதிரி கருத்து கணிப்பே நம்பலனாலும் எக்ஸிட் போல் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்காது. வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாத்துலேயுமே திமுக வந்து ஒரு முதன்மையான ஒரு இடத்துல இருக்கு. கூட்டணியும் நம்ப மாட்டீங்க. இது எதுவுமே இல்லாததுனால இது நடந்த எந்த தேர்தல்கள் கூடயுமே 26 ஒப்பிட முடியாதா எப்படி?
அதாவதுங்க, நேற்று 3வது ஆண்டு விழாவில் டிஎஸ்எஸ் மணி அவர்கள் பேசினாங்க.
ம்.
அதை நீங்கள் கேட்டீங்களான்னு தெரில.
ஓ,
கேட்டிங்களா? அது வந்து அவர் சொல்கிறது ஒரு விஷயம் சொன்னார். அதாவது உலகம் ஃபுல்லாக ஒரு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜென்சி கிட் நினச்சா அந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அவர்கள் நினைக்கும் போது தலைகீழான மாற்றமாக வருது. எந்த கால்குலேஷன்லையும் போய் அது நிற்க மாட்டேங்குது. அப்படி நடந்தது தான் 3% ஓட்டு வாங்கின ஒருத்தர் இலங்கையோட ஜனாதிபதி ஆனார். 60% ஓட்டு வாங்கின ஒருத்தர் 3%க்கு வந்தார். நேபாளத்துலேயும் அந்த மாதிரி நடந்தது. அதே மாதிரி அற வழியில் தமிழ்நாட்டிலையும் ஜென்சி கிட்டும் சரி மகளிரும் சரி முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு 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 புரட்சிகரமான ஒரு விஷயம் நடக்கும்போது, மௌன புரட்சியில் நடக்கும்போது கால்குலேஷன் அங்கே இருக்காது. பொதுவாகவே வீட்டுக்கு ஒருத்தர் ஓட்டு எங்களுக்கு இருக்குது, அதை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நாங்கள் களத்தில் அதை நரேட்டிவ் இல்லை, களத்தில்.
அது நரேட்டிவா?
அதனால தான் நான் சொல்கிறேன், களத்தில் நாங்கள் செக் பண்ணது. நேற்று திமுக பிரமுகர் ஒருத்தர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அதாவது திமுக பிரமுகர் கிடையாது, திமுகவோட ஆதரவாளர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிட்டையர்டு அரசு ஊழியர் ஒருத்தர்.
ம். ம்.
அப்போ அவர் தவெக வந்து ஒரு 15-20% எடுக்கும்பா, அதை தாண்டி எல்லாம் எனக்கு தெரியலை அப்படின்னா, 20% எடுக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.
அதான் அது 15, 20 அதுக்கு சீட் கன்வர்ஷனாக ஆகுமா?
இல்லை, அவர் சொன்னது நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா உங்கள் வீட்டில் ஓட்டு இருக்கா அப்படின்னு. ஆ இருக்குன்னாரு. நீங்கள் இதுவரை யாருக்கு போட்டீங்க? திமுகவுக்கு. உங்கள் வீட்டில் இப்போ என்ன பல்ஸ் இருக்குன்னா, 6 ஓட்டு இருக்குது, எல்லாமே தவெகவுக்கு தான் போட போகிறாங்க அப்படின்னாரு. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர்கிட்ட கேட்டு பாருங்க, நிலவரம் இதுதான். நீங்கள் இதுவரை உள்ள கால்குலேஷன், இதுவரை உள்ள ஏற்கனவே நடந்த தேர்தலோட ஃபார்மட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது புரியாது.
அது ஓகே சார், கருத்து கணிப்பை கூட விட்டுருங்களேன், கூட்டணியே நான் நம்ப மாட்டேன். அதற்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த கட்சி ரிலேட்டபிளான வேலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கட்சி டீமே ஒன்று பண்ணுவாங்கல்ல, இது எதுவுமே நம்ப மாட்டேன் அப்படி.
எலெக்ஷனுக்கு முன்னாடி ராஜபக்சேக்கு 3% ஓட்டு விழும், ஒருத்தர் 3% வாங்கினவர் ஜனாதிபதி ஆவார் அப்படிங்கிறத யாருன்னா நம்பியிருப்பாங்களா?
அதை தமிழ்நாட்டில் ஒப்பிடலாமா?
யாருன்னா களம் வந்து அங்கே வந்து ஊழல் மற்றும் குடும்ப ஆட்சி, அதைத்தான் நான் ஒப்பிடுறேன். தமிழ்நாட்டோட ஒப்பிட்டா தமிழ்நாட்டு களமும் ஊழல் குடும்ப ஆட்சி அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஊழலுக்கு எதிராக நேபாளத்தில் பொங்குனாங்க. இங்கே அதே விஷயம் அறவழியில் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதை தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், நீங்கள் நம்புங்க நம்பாம போங்க. நீங்கள் நம்பணுங்கிறது எங்களுடைய நோக்கமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. எதிரிகள் ஃபர்ஸ்ட் எப்படி நம்புவாங்க? இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஓட்டு மினிமம் இருக்குங்க. நீங்கள் வேணா இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு 20 பேர்கிட்ட போய் கேளுங்க, நீங்களா கேளுங்க, இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்க, நீங்கள் பரம்பரை பரம்பரையாக எந்த கட்சிக்கு, இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் எத்தனை ஓட்டு இருக்கு, விஜய்க்கு ஏதாச்சும் வீட்டில் ஆதரவாக பேசுகிறாங்களா, இதெல்லாம் கேட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த களம் தெரியும்.
ம்.
ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டாங்க. அதை எப்படி ஒத்துப்பாங்க? நம்ம இப்போ சொல்றத திமுகவோ அதிமுகவோ இல்லை ஏற்கனவே உள்ள கட்சிகள் எப்படி ஒத்துப்பாங்க? அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ரிசல்ட் will speak. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை அதிமுக திமுக மேல சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்க கட்சிகள்லாம் இருக்குல்ல, கூட்டணி கட்சிகள், அதுல முக்கியமா தேசிய கட்சிகள் Bjp மாதிரி கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வர Bjp நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாம், எதையாச்சும் காலி பண்ணி வந்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கூட்டணி கட்சிகளா?
இப்போ அவங்களுடைய நினப்புல மண்ணு விழுந்துருச்சு. புதுசா இந்த கிரவுண்ட்ல இருந்தே ஒருத்தர் வரும்போது ஓட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஓட்டு ஃபுல்லாக இங்கே தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ இதோட பாதிப்பு என்னன்னா, இன் ஃபியூச்சர்லையும் புதுசாக ஒருத்தர் வர முடியாது. இதுக்கு எக்ஸாம்பிளே எம்ஜிஆர் அவர்கள் தான். 77ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்ல, அதுக்கப்புறம் அவர் இருக்கதுனே அவர் தான். புதுசாக காங்கிரஸ் மறுபடி வர முடியலை, புரியுதுங்களா? அதுவரை காங்கிரஸ் தான் எதிரியா இருந்துகிட்டு இருந்தது, திமுக காங்கிரஸ் அப்படிதான் போய்கிட்டு இருந்தது. அது வந்த உடனே காங்கிரஸ் அங்க காணாம போயிடுச்சு. இப்போ அதே நிலைமை தான். இந்த விஜயண்ணா ஒரு இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அகைன் விஜயண்ணா வெர்சஸ் யாராச்சும் ஒருத்தர், அது இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால நாங்க DMK ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா?
ஓகே.
இந்த இது நீங்க என்ன நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாட்டாலும் 2026 இப்படிதான் வந்து நிக்க போகுது.
அதனாலதான் இன்ஜினே இல்லாத கட்சி TVK அப்படின்ன மாதிரி விமர்சனம் பண்றாங்களா?
இன்ஜினே இல்லாத கட்சி Bjp, TVK கிடையாது. TVK புது இன்ஜின். இந்த இன்ஜின் ஓடுறது 2026 பார்ப்பேங்க.
ஓகே.
அது ரிப்பேரான இன்ஜின் தான் Bjp. அவங்க சும்மா எல்லா இடத்துலையும் எந்த இன்ஜினும்
அவங்க டபுள் இன்ஜின் சொல்லிட்டாங்க. முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்ஜினே இல்லை. அதான் அதுக்கு ஒரு இதுவும் சொல்றாரு, எக்ஸ்பிளனேஷனும் சொல்றாங்க. இன்ஜின் போறதுக்கு பெட்ரோல் வேணும், பெட்ரோல் போடுறதுக்கு 234 தொகுதிகளையும்
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் வேலை வேணும்னு ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னு வைங்களேன், இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு கேள்வி உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்கள்?
ஃப்ரெஷர்ஸுக்கு ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் தானே. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸு, அவன் நல்ல நாலேஜாக கூட இருப்பான், அதனால அந்த கம்பெனிக்காரன் ஒத்துக்க மாட்டான். இதே போல தான் இப்போ உள்ள கட்சிகள். இது ஃப்ரெஷருங்கிறதுனால இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. 2026 ரிசல்ட் will speak. ஏன்னா மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. மக்கள் எல்லாரும் டோர் டு டோர் போய், இல்லைங்க, டோர் டு டோர் போய் எல்லா கட்சிக்காரர்களும் இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணதை புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
அதையும் சொல்லியிருக்காரு.
முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது.
ஓ,
கும்பலாக போவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க.
தெருவில் எல்லாருக்கும்
ஆமாம், ஒரு 50 பேர் போவாங்க, கத்திக்கிட்டே போவாங்க, உள்ள ஒரு கொட்டை அடிச்சுட்டு போவாங்க, கொடி ஆட்டிக்கிட்டே போவாங்க, ஒரு வண்டியில் எதுலையாச்சும் வேட்பாளர்னு அப்படி தான் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் டோர் டு டோர் போக ஆரம்பிச்சிருக்காங்க.
21லயும் அது இருந்தது.
அதுதாங்க, அது எப்பையில இருந்துன்னா ஆம் ஆத்மி கட்சி வந்து டெல்லியில் உருவானது, அவங்க அந்த கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து தான் மற்ற கட்சிகள் பழக ஆரம்பிச்சாங்க.
சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி, மக்களுடைய தேவைகள் தான் எலெக்ஷனை டஃப் ஆக்கிட்டே போகுது, அதனுடைய வெளிப்பாடு தான் இதா?
இல்லை, மக்கள் தேடிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு நாள் ஆப்ஷன் இல்லைல்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டோர் டு டோருக்கு இவங்க போறாங்க, தவெக அதுக்கு முன்னாடி இருக்கு. டோருக்குள்ள ஒருத்தர், ஒவ்வொரு டோர்லயும் ஒருத்தர், அந்த குடும்பத்துல ஒருத்தரே அவங்க குடும்பத்துல கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விஜயண்ணாக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு. அதனால இவங்களை விட ஃபார் பெட்டரா TVK இருக்கு. அது அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சுங்க. செய்தி போய் சேரணும், ஆட்கள் வீட்டு வீட்டுக்கு வேணும். ஒவ்வொரு தெருவுலையும் ஆள் முன்னாடி இருக்கிறது பெரிய விஷயமா இருந்தது. இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் TVK இருக்கு. அதனால 2026 விஜய் அண்ணா சிஎம் ஆகுறது உறுதி. சிஎம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் விஜய் அண்ணா தான் இருப்பார்.
நேற்று போனீங்களா ஃபங்க்ஷனுக்கு?
நான் பார்த்தேன்.
ஓகே. அந்த ஃபங்க்ஷனில் விஜய் சார் பேசும்போது ஒரு விஷயம் வந்து எல்லாராலையுமே விமர்சிக்கப்பட்டது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதற்கப்புறம் இங்கேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இது எதுவும் பேசாமல் அங்கே இருக்கிறவங்கள மகிழ்விக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை மட்டுமே பேசிட்டு போனது எப்படி ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ஒரு அழகு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த டைரக்ஷனை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை. அது முக்கியமான பிரச்சனை, முக்கியமில்லாத பிரச்சனைலாம் நான் வகைப்படுத்தலை. எல்லா பிரச்சனையும் முக்கியம்தான், எல்லாத்துக்கும் தீர்வு வேணும். ஆனால் அந்த தீர்வு வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு தீர்வு கொடுக்குற ஆயுதம் இருக்கணும். அந்த ஆயுதம் தான் தேர்தல். அப்போ தீர்வு வேணுங்கிறதுக்கு ரோட்டில் நின்னோ இல்லை ஒரு அறிக்கை விட்டோ எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அப்படி பார்த்தாங்கன்னா சில கட்சிகள்லாம் அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்காங்க, பொதுக்கூட்டம் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் இங்கே 5 கோடி பேர் இருக்காங்க, அவங்கள அங்கீகரிக்கவே இல்லை.
அது தீர்வு கிடையாது. தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு தலைவர் மேலே வரணும், ஏற்படுத்தணும். அந்த நம்பிக்கை எப்போ வரும்னா எலெக்ஷனுங்கிற ஒன்றில் ரிசல்ட் கொடுக்கும்போது தான் வரும். இன்னைக்கு அந்த தீர்வு கொடுக்குற ஆயுதம் எங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. இன்னும் ஒரு 50-100 நாள் தான், சரிங்களா? இப்போ அதை நோக்கி தான் போகணுமே தவிர இந்த திசை திருப்புற வேலை திமுக அருமையாக பண்ணும். திமுக தோல்வி அடைந்த கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் 4.5 வருஷத்துல ஒன்றும் பண்ணலை. அவங்க அவங்களுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அதனால அவங்க யாரையாச்சும் திட்டி திட்டி தான் ஓட்டு கேட்பாங்க. அவங்க ஆப்வியஸா Bjp Bjpன்னு பேசுறது வழக்கம்தான். அதுக்காக அது எல்லாம் உண்மை கிடையாதுன்னு சொல்ல, அதுக்கு தீர்வு கொடுக்கணும். தீர்வுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். அதனால எங்களுடைய ஃபோக்கஸ் ஒன்லி எலெக்ஷன். இப்போ கரண்ட்ல எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டு எல்லா விஷயத்துக்கும் அந்த அரசாங்கம் அமைத்து அரசாங்கம் மூலமா என்னெல்லாம் லீகலா தீர்வு கொடுக்க முடியும், இல்லை லீகலாக அதை பேட்டில் பண்ண முடியும், லீகலாக மத்திய அரசை வற்புறுத்த முடியும், இல்லை மத்திய அரசுலேருந்து போராடி வாங்க முடியும், இல்லை மத்திய அரசுக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்க முடியும், எல்லா விஷயங்களும் நடக்கும். இன்னைக்கு ஒரு அறிக்கை விடுறதுனாலையோ இல்லை சும்மா பேசுறதுனாலையோ எதுவும் மாறப்போறது கிடையாது.
அதற்குண்டான ஒரு தொடக்கத்தையாவது அந்த பேச்சின் மூலியமா ஆரம்பிச்சு வைக்கலாம் இல்லையா?
இல்லை, அது என்னன்னு இல்லை, எத்தனையோ கட்சிகள் இருக்கு, எத்தனை பேர் பேசுனாங்கன்னு பாருங்களேன்.
மத்திய அரசு பட்ஜெட் அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறேன், நீங்க பேசலாமே.
வரணும்னு நினைக்கிற நாங்கள் வர்றதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரையும் டைவர்ட் பண்ணுற வேலை எங்களுக்கு கிடையாது. வரணும்னு நினைக்கிற நாங்கள் வர்ற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்களுடைய ஃபோக்கஸ் திமுகவை நோக்கி. திமுக இந்த 4.5 வருஷத்துல சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சீரழிஞ்சிருக்கு, பெண்களுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, அமைச்சர்கள் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கு, இவங்க நிதி நிர்வாகத்தை எவ்வளோ சீர்கெடுத்து வச்சிருக்காங்க, எவ்வளோ பட்ஜெட்டில் போட்டுறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருக்கிறாங்க, ஊழலில் குமிச்சு வச்சிருக்காங்க, இதை எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணும். இதை நோக்கி தான் எங்களுடைய தீர்வு பயணம் இருக்கும். ஒரு இலக்கை அடைஞ்சோன்னா அடுத்தடுத்த இலக்குகள் தானாக அடைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, எப்படி இருந்துச்சு சார் நேற்று அந்த இடம்?
நல்லா இருந்தது, நல்ல வைப்பாக இருந்தது. அதாவது நிறைய பேர் வந்தாங்க, ஈக்குவல் மகளிர் வந்தாங்க.
எத்தனை பேர்கிட்ட வந்திருப்பாங்க
இன்னைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிடாட்டாலும் இளைஞர்களும் மகளிரும் அரசியலை ரொம்ப ஆர்வமாக வர்றது விஜயண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான்.
இளைஞர்கள்னு சொல்றது? அண்டர் 30 40.
40 இளைஞர்கள் வந்து அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாங்க. நீங்கள் எங்களுடைய கட்சி கூட்டம் எங்கே வேணாலும் போங்களேன், நீங்கள் எங்கே வேணாலும் போங்களேன், இளைஞர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
தெருமுனை கூட்டம்.
80-90% இருக்கும். அவர்கள் எல்லாம் இதுவரை வந்து அரசியல் பக்கம் திரும்பலை. அரசியல் தெரியாது கிடையாது, அவங்கெல்லாம் ஓட்டு போடுறவங்க தான், திரும்பலை. இன்னைக்கு தைரியமாக அரசியலுக்கு வந்து நிற்கிறாங்க. பெண்கள் அரசியலுக்கு வந்து நிற்கிறாங்க. இதுவரை எல்லா கட்சி கூட்டத்திலையும் பெண்கள் வருவாங்க. எப்படி வருவாங்கன்னு எனக்கு தெரியும். 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து அந்த 100 நாள் வேலை வாய்ப்புல உள்ள ஆட்களை கூட்டு வருவாங்க. இல்லை எந்த ஒரு மக்கள் வந்து மேம்படுத்தணுமோ அவங்கள மேம்படுத்தாமல் அவங்களுக்கு எப்போதுமே ஒரு பைசா கொடுத்து அவங்கள அப்படியே டிராவல் பண்ணி அவங்களுடைய சொந்த நலனுக்காக அவங்கள மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த கட்சிகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு TVK மட்டும்தான் நமக்கு மாற்றம் நடக்கணும்னு சொல்லி அந்த பெண்களே அந்த இளைஞர்களே தானா வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா விஜய் அண்ணா அந்த மாற்றத்தை கொடுப்பாருன்னு நம்பி. அதனால திமுக அதிமுக தோல்வி அடைய போறது உறுதி.
இங்கே என்டிஏ தலைமையிலான கூட்டணியும் சரி, இல்லை திமுக தலைமையிலான கூட்டணியும் சரி, 100% வெற்றி அடைப்போவது கிடையாது.
அதிமுகவினுடைய புறக்கணிப்புனால தான் தற்பொழுது அதிமுக கிட்டேயுமே ஒரு காட்டமான விமர்சனங்கள் TVK வாங்கிட்டு இருக்கா.
நீங்கள் வந்து திட்டினா ஏன் திட்டினான்னு கேட்பீங்க, திட்டலனா ஏன் திட்டலன்னு கேட்பீங்க. உங்கள் மீடியா பசிக்கு நாங்கள் ஆள் கிடையாதுங்க. எப்போ என்ன செய்யணும்னு தளபதிக்கு தெரியும், அப்போ அதை செய்வார்.
ஓகே, அதை ஒரு பொருட்டா கூட இப்போ பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது உங்களோட.
எங்களுக்கு இலக்கு என்ன, எங்களுக்கு ட்ராவல் என்ன, எந்த சைடு பண்ணணும்னு ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளானில் போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
நீ ஏன் அதை பேசலை, நீ ஏன் இதை பேசலை, அன்னைக்கு அதை பேசியிருக்கலாம்ல, இன்னைக்கு இதை பேசி, இதெல்லாம் உங்களுடைய ஒப்பீனியன், அவ்வளோதான். நாங்கள் அதை புறந்தளவும் இல்லை. இன்னைக்கு என்ன இலக்கு, இன்னைக்கு என்ன செய்யணும், இதை செஞ்சாதான் அடுத்த ஸ்டெப்புன்னு ஒன்றே இருக்குது. அப்போ அதை நோக்கி தான் பயணப்படணும்.
விஜய் சார் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
100% போட்டிடுறாரு.
எங்க?
அது தளபதி அனௌன்ஸ் பண்ணுவார். 6ஆம் தேதியிலேருந்து விருப்ப மனு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பிப்ரவரி 6,
ஆமாம், பிப்ரவரி 6லேருந்து 15க்குள்ளே விருப்ப மனு. ஒவ்வொரு தொகுதியிலும் 10-20 பேர் போட்டி போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆமாம், 234 தொகுதியிலையும் அவ்வளோ கேண்டிடேட்ஸ் இருக்காங்க.
234 தொகுதியில்.
ஸோ அதெல்லாம் வேலிடேட் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேண்டிடேட் லிஸ்ட்டு தளபதி அனௌன்ஸ் பண்ணுவார்.
ஓகே சார், இப்போது வேலூரில் ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. அது இரண்டாவது வாரத்தில் நடக்கிறதா இருந்தது. நேற்று இரவு நான்காவது வாரத்துக்கு வந்து தள்ளி போகுது. இப்படி ஒவ்வொரு மீட்டிங்கும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் வச்சுக்கிட்டு தள்ளி போகுது அப்படிங்கிறப்போ உங்களோட பிளான்ஸும் தள்ளி போனால்
அதாவது டெய்லி எங்களுக்கு வெளியில் வந்து பிரச்சாரம் பண்ணணும் ஆசை தாங்க. நீங்கள் வேணால் எங்களுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கிறது இல்லை.
ஒரு இடத்துல இந்த மாதிரி இருந்தால் தமிழகம் அதுதான் ஒரு இந்த இடத்துல எப்படின்னா அப்புறம் மற்ற இடங்கள் தமிழ்நாடு முழுக்க அப்படி போகிறது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
எல்லா இடத்துலையும் அப்படி தாங்க இருக்குது. எத்தனை நாள் பண்ணுவீங்க? இப்போ எலெக்ஷன் டிக்ளேர் ஆயிடுச்சுன்னா இந்த அரசு நில், இந்த அரசு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இன்னும் ஒரு 50 நாள் ஆடலாம், அதுக்கு மேலே எப்படி ஆடுவீங்க? 50 நாள் கூட கிடையாது, அதுக்கு மேலே எப்படி ஆடுவீங்க?
ம்
அதை நோக்கி தான் என்னைக்கு வந்து எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுறாங்களோ அன்னையிலேருந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்துடும்.
ம்
அப்போது எங்களுடைய சுற்றுப்பயணத்தை உங்களால் தடுக்கவே முடியாது. இன்றைக்கி உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்குது, ஆட்சி அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது, ஆடுறீங்க. எங்களுக்கு வந்து எந்த இடத்துலையும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கொடுத்தா அதுக்கு 1008 கண்டிஷன் போடுறீங்க, போட்டாலும் அதுக்கு கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்துறீங்க. வெளிப்பார்வைக்கு நாங்கள் ஏதோ வெளியில் போகாத மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. நாங்கள் இன்னையிலேருந்து டெய்லி போவது கூட தளபதி ரெடியாக தான் இருக்கிறாரு.
ம்
கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வெளியில் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி தடுக்கிறவர்கள் நாங்கள் தான் தடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. அவங்க வெளில வா வெளில வா, அது கூட இந்த இதில் சொல்லியிருந்தாரே நேற்று, விஜய் வீட்டை விட்டு வெளில வா, வீட்டை விட்டு வெளில வா, நானா வரமாட்டேன்ற. அவர் நினைக்கிறது அதுதான். நாங்கள் வர தயார், நாங்கள் டெய்லி மக்களை சந்திக்க தயார், பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ அந்த எலெக்ஷன் டேட் அறிவிச்சு ஆட்சியினுடைய பவர் முடிஞ்சிருச்சு, எலெக்ஷன் கமிஷன் கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் ஓகே, அதில் மறுபடியும் சதித்திட்டம் தீட்டுவதற்கு அந்த மாதிரி எதுவும் வாய்ப்புகள்?
இன்னும் வேகமாக நடக்கும். எல்லாத்துக்கும் இனிமேல் கான்சியஸாக இருப்போங்க. இங்கே பாருங்கள், ஒரு கூட்டம் நடக்குதுன்னா நம்ம எவ்வளோ தூரம் கான்சியஸாக இருக்க முடியுமோ, பழைய பாடங்களும் அதில் இருக்குல்ல, அதனால் கான்சியஸாக இருப்போம்.
ஓகே, அந்த எந்த அளவுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் அந்த மாதிரி சொல்ல வரேன்.
அடுத்தவங்களை நம்ம தடுக்க முடியாது. நம்ம எவ்வளோ தூரம் சரியாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ம். ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.